வானத்திலே நாம் எத்தனையோ அரிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. தற்பொழுதோ செவ்வாய் மற்றும் கேது சிம்மத்திலே சேர்ந்திருக்கிறார்கள். சிம்மம் என்று சொன்னாலே நமக்கு தெரியும், எலான் மஸ்க் என்ற உலகத்தின் மிக பெரும் கோடீஸ்வரர், அவருடைய ராசி கூறும். அங்கிருந்து நான்காம் பார்வையாக பார்த்தால் விருட்சகம், அமெரிக்க ஜனாதிபதி அவர்களது ராசி. கும்பராசினருக்கோ ஆங்காங்கே உறவு நிலையிலோ ஒரு அலுவலகத்திலோ ஏதோ ஒரு சிக்கல். மீனத்திற்கோ சற்று பணம் தட்டுப்பாடு, பெரிய குலதெய்வ தோஷங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல நீங்க ஹனுமனை வழிபட துவங்கினால் அந்த தோஷம் என்பது இல்லாமலே அடியோடு சென்றுவிடும். யார் யாரெல்லாம் இந்த இரண்டரை மாத காலங்கள், இரண்டு மாத காலங்கள் இடைவிடாது அவ்வப்போது ஹனுமானது பெயரை சொல்லி ஓம் நமோ ஹனுமதே நமஹ, ஓம் நமோ ஹனுமதே நமஹ.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் bhavanianand ஐயா அவர்கள். ஜோதிட ரீதியா மிக மிக அரிய நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம் ஐயா.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே Rani Online நேயர்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி.
ஐயா, செவ்வாய் கேது சேர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை எவ்வளவு நாட்களுக்கு இருக்கும்? இதனால என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும்?
வானத்திலே நாம் எத்தனையோ அரிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. தற்பொழுதோ செவ்வாய் மற்றும் கேது சிம்மத்திலே சேர்ந்திருக்கிறார்கள். இது அடுத்த மாதம் ஜூலை இறுதி வரை நிகழப்போகிறது. ஒரு காலபுருஷ தத்துவத்திலே ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது, கல்வியை குறிக்கக்கூடியது, வயிற்றை குறிக்கக்கூடியது. சிம்மம் என்று சொன்னாலே நமக்கு தெரியும், எலான் மஸ்க் என்ற உலகத்தின் மிக பெரும் கோடீஸ்வரர், அவருடைய ராசி கூறும். அங்கிருந்து நான்காம் பார்வையாக பார்த்தால் விருட்சகம், அமெரிக்க ஜனாதிபதி அவர்களது ராசி. சமீப காலங்களில் உலகத்திலே நடந்து வரும் நிகழ்வுகள் இந்த சிம்மம் மற்றும் விருட்சகத்தின் செயல்பாடுகள் அதிகம் இருப்பதை ஆங்காங்கே உணர்கின்றோம். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் செவ்வாயும் கேதுவும் சேர்கிறதோ சிறு சிறு விபத்துக்கள், நிலம் சார்ந்த விற்பனைகளில் தடைகள், பொருளாதார சிக்கல், உறவு நிலைகளிலே நட்பு நிலைகளிலே தடுமாற்றங்கள் என்ற பனிரெண்டு ராசியினருமே ஏதோ ஒரு வகையிலே சந்தித்திருப்பார்கள்.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல பாதிப்பு இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா மொத்தம் இருக்க பனிரெண்டு ராசிகள்ல எந்த ராசி ரொம்ப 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 கவனமா இருக்கணும்?
குறிப்பாக சிம்ம ராசி, விருட்சிக ராசி மற்றும் மகர ராசிக்கு இதன் பாதிப்புகள் சற்று அதிகமாக தெரிந்திருக்கும். காரணம் என்ன? கன்னி ராசிக்கு பனிரெண்டாம் இடம் சிம்மம், மகரத்திற்கோ எட்டாம் இடம், சிம்மத்திற்கோ அது விருட்சிகத்திற்கோ அது பத்தாம் இடம் என்ற வகையிலே பல்வேறு நிலைகளில் பலருக்கும் ஒரு தடுமாற்றத்தை தந்து கொண்டே இருந்திருக்கும். ஆமாம், இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இல்லையா? இந்த செவ்வாயின் நட்சத்திரமும் கேதுவின் நட்சத்திரமும் சேர்ந்ததிலிருந்து ஏதோ ஒரு வகையிலே சோர்வு வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த பொருளாதார சுணக்கத்திலிருந்து, ஒரு தடையிலிருந்து, தடங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று பலருமே காத்து கொண்டிருக்கிறீர்கள். காரணம் என்ன? செவ்வாய் என்று சொன்னாலே அவர் மேஷத்துக்கும் விருட்சகத்துக்கும் அதிபதியாவார். இந்த மேஷத்துக்கும் விருட்சகத்துக்கும் அதிபதியான செவ்வாய், அது மட்டும் இல்ல, நாம சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் என்றெல்லாம் மிருகசீஷம் என்று சொல்லக்கூடிய மூன்று உடைப்பட்ட நட்சத்திரங்களும் அவரது ஆளுமையிலே இருந்து கொண்டிருக்கின்றன. இப்பெரும் சூழலிலே கும்பராசினருக்கோ ஆங்காங்கே உறவு நிலையிலோ ஒரு அலுவலகத்திலோ ஏதோ ஒரு சிக்கல், மீனத்திற்கோ சற்று பணம் தட்டுப்பாடு, மிதுனத்திற்கோ உறவுகளிலே பக்கத்து வீட்டு அண்டை அயலார்களுடன் ஏதோ ஒரு வகையிலே வாய்க்கால் தகராறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ரிஷபத்திற்கோ இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு மனசுக்குள்ள சில வருத்தங்கள். ஆமாங்க ஐயா, ஆமாம், எல்லாம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. தனுசிற்கோ தந்தை வழியிலே ஏதோ ஒரு சற்று சில சிரமங்கள், நிலம் சார்ந்தவற்றிலே ஒரு சில தடைகள் என்றெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றன. இது போன்ற சூழலிலே நிம்மதியாக இருக்கிறோமா என்று சொன்னால் துலாம் ராசி நாங்களும் தான் ஐயா சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிகழ்வு எப்ப நடந்திருக்கு?
செவ்வாய் மற்றும் கேது என்பது நமக்கு சிம்மத்திலே கூடும்போது, ஏற்கனவே எப்பங்க சேர்ந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது. ஆனா அப்ப கூட மீனத்துல சனீஸ்வரர் கிடையாது. இது ரொம்ப அரிய நிகழ்வு. பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் மீனத்திலே சனீஸ்வரர் இருக்கும் பொழுது செவ்வாய் கேதுவின் சேர்க்கை சிம்மத்திலே ஏற்படும்.
நீங்க சொல்றதை பார்க்கும்போது எல்லா ராசிக்காரங்களுக்குமே வந்துட்டு சிக்கல் இருக்க மாதிரி தான் சொல்றீங்க. அப்படியா? எல்லா ராசிகளுக்குமே சிக்கல் இருக்கா?
எல்லாமே சிக்கல் கிடையாது. இந்த இரண்டு மாத காலகட்டங்கள் ஆங்காங்கே ஹனுமனது வழிபாடு கட்டாயம் தேவை. யார் யாரெல்லாம் இந்த இரண்டரை மாத காலங்கள், இரண்டு மாத காலங்கள் இடைவிடாது அவ்வப்போது ஹனுமானது பெயரை சொல்லி ஓம் நமோ ஹனுமதே நமஹ, ஓம் நமோ ஹனுமதே நமஹ என்று மனதார அவ்வப்போது ஹனுமனை வேண்டி வணங்குகிறார்களோ, ஹனுமனது பாடல்களை வீட்டில் ஒலிக்கச் செய்கிறார்களோ, ஹனுமன் சாலிசா என்று சொல்லக்கூடிய பாடலை தமிழ் என்று நீங்கள் கூகுள் செய்தால் வந்துவிடும். ஹனுமான் சாலிசா தமிழ் என்று கூகுள் செய்தால் அந்த பாடலை அனுதினமும் வீட்டிலே கேட்கிறார்களோ, அருகில் உள்ள ஹனுமனது ஆலயத்திற்கு சென்று அங்கே ஒரு துளசியை சாற்றிவிட்டு ஹனுமனை இயன்றவர்கள் ஜெயவீர ஹனுமன் சுவாமிக்கே ஜெய், ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமிக்கே ஜெய் என்று ஆஞ்சநேயனை வழிபடும் போது அந்த வீர அப்படின்ற வார்த்தையை சேர்த்துக்கணும். வீர அப்படின்னா செவ்வாய்ன்னு அர்த்தம். ஜெய் வீர ஹனுமான் சுவாமிக்கே ஜெய், ஜெய் வீர ஆஞ்சநேய சுவாமிக்கே ஜெய். எது இயலுமோ அந்த மந்திரத்தை சொல்லி ஆஞ்சநேயரை மூன்று முறையோ ஒன்பது முறையோ இருபத்தி ஏழு முறையோ இயன்ற வகையிலே வலம் வர வேண்டும். இதை சனிக்கிழமைகளில் செய்தால் மிகுதியான சிறப்பு. காரணம் என்ன? சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையாக மீனத்தில் உள்ள சனீஸ்வரரை பார்க்கிறார். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்களேன், செவ்வாயும் ராகுவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரின் வழிபாடு யோகத்தை தரும். எப்பெல்லாம் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கோ அருகிலே சென்று ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வேண்டி வணங்கி வர வேண்டும். இந்த இரண்டு மாத காலங்கள் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கு. இப்போ உங்க வீட்டுல பெரிய குலதெய்வ தோஷங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல நீங்க ஹனுமனை வழிபட துவங்கினால் அந்த தோஷம் என்பது இல்லாமலே அடியோடு சென்றுவிடும்.
அனுமனை வழிபட்டா குலதெய்வ தோஷம் விலகுமா?
பலருக்கு குலதெய்வத்தின் அருள் நமக்கு வேண்டுமே என்ற ஒரு ஆசை இருக்கும். எனினும் இந்த குலதெய்வ வழிபாட்டுல சில தடை வந்துடும். ஒண்ணு, சிலருக்கு அவங்க குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியாது. அங்க இருக்குன்னு தெரிஞ்சாலும் அந்த நேரத்துல நம்ம போயிட்டு வரக்கூடிய வசதி நம்ம கிட்ட இருக்காது. இல்லைன்னா நம்ம உறவினர்கள் ஒன்றாக கூட மாட்டார்கள். ஒரு குலதெய்வத்தை போய் பார்க்கணும், நம்ம பங்காளிங்கள்லாம் போய் சேர்ந்து ஒரு படையல் வச்சு வழிபடணும்னு ஆசைப்படுவீங்க. ஏதோ ஒரு வகையிலே குலதெய்வ வழிபாட்டிற்கு ஒரு தடை தடங்கள் வந்து கொண்டிருந்தால் சாதாரண விஷயம் இல்லைங்க. குலதெய்வம் நமக்கு அருள் பண்ண தொடங்கிருச்சுன்னா அன்னியில இருந்து ஏழாவது நாள் வாழ்க்கையே மாற்றிவிடும், பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு, அதுல இருக்கக்கூடிய தடைகள் விலகுவதற்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த இரண்டு மாத காலத்தில் செய்யக்கூடிய ஹனுமானது வழிபாடு உதவும்.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இப்ப இந்த அனுமன் வழிபாட்டை இந்த காலகட்டத்துல எப்படி செய்யணும்?
இந்த காலகட்டத்தில், இந்த இரண்டு மாத காலகட்டத்தில் யாரெல்லாம் மனதார அவ்வப்போது ஹனுமானை நினைத்து காராய வண்ண மணிவண்ண கண்ண கணசங்கு சக்கரதரணீ சீராய தூய மலர்வாயனேய ஸ்ரீராம ராமயனவே தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நம ஓம். நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே என்று ஹனுமானை வேண்டி வணங்கி, ராமனை வேண்டி வணங்கி, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்றெல்லாம் சொல்லி, கார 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 ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே என்று சிவவாக்கியர் சொன்னதைப் போல யாரெல்லாம் இப்பொழுது ராமநாமத்தை சொல்லி ஹனுமானது நாமத்தினை சொல்கிறார்களோ அவங்க உடம்புல இந்த ஏழு சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். யாரெல்லாம் குண்டலினி யோகம் எங்களுக்கு சித்திக்க வேண்டும், எங்கள் குலதெய்வத்தின் அருள் எங்களுக்கு வந்துவிட வேண்டும், வாழ்க்கையிலே ஒரு பெரும் வெற்றி வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறீர்களோ, தடை தடங்கல்கள் அகல வேண்டும் என்று பனிரெண்டு ராசியினரில் யார் நினைக்கிறீர்களோ, தவறாமல் ராமநாமத்தையும் ஹனுமானது வழிபாட்டையும் இந்த இரண்டு மாதங்களும் செய்ய துவங்கி விடுங்கள். ஏழே நாள்ல ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்காக காத்து கிடக்கிறது. ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இனி உலகம் உங்களை பார்த்து கொண்டிருக்க போகிறது. நல்ல நேரம் வந்துவிட்டது. சிவசிவ.
நன்றி.